அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர், இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்றால், நவீன காலத்தில் பரவி கொண்டிருக்கிற ஒரு ஃபித்னாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Nihilism என்று சொல்லுவாங்க. அது என்ன Nihilism என்று சொன்னால், பலருடைய வாழ்க்கையிலும் இந்த எண்ணம் இருக்கிறது, இந்த தாட் இருக்கிறது. சிலர் வந்து செயலாலும் இதை நிரூபிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஸோ Nihilism என்பது வந்து லத்தீன் சொல் நிஹில் என்ற சொல்லேருந்து வந்தது. அதற்கு அர்த்தம் என்னன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு அர்த்தம், அதாவது நத்திங் என்று அர்த்தம். இதனுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்திற்கு எந்த நோக்கமும் இல்லை, இந்த உலகம் படைக்கப்பட்டதுக்கு எதுக்குமே ஒரு நோக்கமும் இல்லை. மேலும் வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் எந்த அர்த்தமும் இல்லை என்று நினைப்பதும் இதுவும் அது அந்த வகையை சார்ந்ததுதான். மேலும் வந்து நன்மையாகட்டும் தீமையாகட்டும் நீதியாகட்டும் இது எல்லாமே மனிதர்கள் உருவாக்கிய கற்பனைகள் என்று நினைப்பது. உண்மை என்ற ஒன்றே கிடையாது, எல்லாம் தனிப்பட்ட எண்ணம் தான் என்று சொல்லக்கூடிய இந்த தாட் தான் இந்த Nihilism என்பது. இது வந்து ஐரோப்பால வந்து மதத்தை விட்டு விலகிய பிறகு தோன்றிய ஒரு தத்துவம் என்றே சொல்லலாம். அதன் விளைவாக வாழ்க்கை வெறுமை, நம்பிக்கையின்மை, மழ மன அழுத்தம் இதெல்லாம் தான் அதிகமாச்சு அவங்ககிட்ட. எப்பெல்லாம் மக்கள் வந்து மதத்தை விட்டு தூரமாகறாங்களோ அவங்களுக்கு அதிகமான கஷ்டங்களும் சிரமங்களும் வரும். வாழ்க்கையில் ஒரு வெறுமை இருக்கும், ஒரு அர்த்தமே இருக்காது வாழ்க்கையை வாழ்றது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல என்ன சொல்றான், சூரத்துல் முஃமினூன்ல நூத்தி பதினைந்தாவது ஆயத்தை நீங்க பார்க்கலாம். இந்த வாழ்க்கை என்பது வந்து நோக்கம் இல்லாதது அல்ல, நாம் உங்களை வீணாக படைத்தோம் என்று நினைக்கிறீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். நிச்சயமாக நீங்க நம்மளிடம் திருப்பி வருவீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஸோ அல்லாஹ் என்ன சொல்ல வரான் என்றால், வாழ்க்கைக்கு நோக்கம் உண்டுங்க, அது அல்லாஹுவை அறிந்து வழிபடுது இல்லைங்களா? அல்லாஹ் எதற்காக படைத்தான் மனிதர்களையும் ஜின்களையும்? அவனை மட்டுமே வணங்குவதற்காக படைத்தான். ஸோ நோக்கம் இல்லாமல் வாழ்வது வந்து குஃபுர் என்றே சொல்லலாம். ஸோ Nihilism வந்து நாம ஏன் வாழ்றோம் என்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஸோ வந்து அல்லாஹுவை வழிபடுவது தான் வாழ்க்கையுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதை விட்டுவிட்டால் வாழ்க்கையே குழப்பமாய்விடும் என்று தான் சொல்லலாம். மேலும் அல்லாஹ்வுடைய இந்த ஏராளமான படைப்புகள், அழகான படைப்புகள், இது எல்லாம் வந்து அர்த்தமுள்ள ஒரு படைப்புகள் தவிர மாறாக சீரற்ற ஒன்று கிடையாது. எல்லாமே அல்லாஹ் சொல்றான், நாம் இந்த மனிதனை வந்து மிக சிறந்த வடிவத்துல படைத்தோம் என்று சொல்லலாம். சூரத்து தீனுடைய நாலாவது ஆயத்துல. ஸோ மனிதன் வந்து தற்செயலாக உருவானவன் கிடையாது, அல்லாஹ் நோக்கத்துடன் தான் மனிதனை படைத்திருக்கிறான். வாழ்க்கையையும் மரணத்தையும் உங்களில் யார் சிறந்த செயல்களில் சிறந்தவர் யார் என்பதை சோதிக்காகத்தான் அல்லாஹ் படைத்ததாக சொல்றான். சூரத்துல் முல்க்ல நம்ம ஓதுறோம் இல்லைங்களா, இரண்டாவது ஆயத்து. ஸோ ஒவ்வொரு செயலும் அர்த்தமுடைய ஒரு செயல், வாழ்க்கை என்பதே ஒரு சோதனை. ஸோ அல்லாஹ்விடத்துல மறுமையில நம்முடைய செயல்களுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும், பதில் சொல்ல வேண்டும் என்பது வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தருகிறது. யார் ஒருத்தர் அணு அளவு நன்மை செஞ்சாலும் சரி அதை அவர் மறுமையில காண்பார், அணு அளவு தீமை செஞ்சாலும் சரி அதையும் அவர் காண்பார். சூரத்து ஜல்சலால அல்லாஹ் சொல்றான் ஏழாவது எட்டாவது ஆயத்து வரையும். ஸோ ஒவ்வொரு செயலும் அல்லாவின் முன் கணக்கிடப்படும். Nihilism இதை வந்து மறுக்குதுங்க.
அதனால நீதியும் ஒழுக்கமும் அழியக்கூடியதாக இருக்கிறது இப்போ. மேலும் ஹக்கை மறுப்பது எல்லா காலத்திலும் துன்பத்தை தான் தரும். யார் என்னுடைய திக்ரிலிருந்து தூரம் ஆகுறானோ, விலகுகிறானோ அவனுக்கு துன்பமான கடினமான வாழ்க்கை தான் அவன் வாழ்வான் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்து தாஹால நூத்தி இருபத்தி நாலாவது ஆயத்து. ஸோ நிஹிலிசம் வந்து இறுதியில மன வெறுமை மற்றும் துன்பத்தை தான் அதிகரிக்குது. அல்லாஹ்வின் நினைவு, அதாவது திக்ர் மட்டுமே தான் மன அமைதியை தரக்கூடியதாக இருக்கு. நபிஸ்லாஸ்லமுடைய போதனையை பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அர்த்தமுடையதாக இருக்கும். ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன் ஐந்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்னு சொன்னாங்க இல்லைங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ். ஸோ ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் பொறுப்பும் அர்த்தமும் கொண்ட ஒரு வாழ்க்கை. நிஹிலிசம் என்பது வந்து எதுவுமே முக்கியம் இல்லை என்று சொல்கிறது, எதுவுமே எதுவுமே இல்லை என்று சொல்கிறது. இஸ்லாம் அனைத்தும் முக்கியம் என்கிறது. ஸோ வாழ்க்கையுடைய நோக்கம் இல்லை என்பது சொல்வது நிஹிலிசம். ஆனால் வாழ்க்கையுடைய நோக்கம் அல்லாவை வழிபடுவது என்று சொல்வது இஸ்லாம். மேலும் ஒழுக்கம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா நிஹிலிசம் என்ன சொல்றதுன்னா மனிதனுடைய விருப்பம் அதுன்னு சொல்லுது. இஸ்லாம் வந்து அல்லாஹுடைய கட்டளை, அல்லாஹுடைய விதி என்று அதை சொல்கிறது. ஸோ உண்மை என்று எதுவுமே இல்லை என்று நிஹிலிசம் சொல்லுது. இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஹக் என்பது வந்து அல்லாவின் புறத்திலிருந்து வரக்கூடியது, உண்மை என்பது அல்லாவின் புறத்திலிருந்து உள்ளது. மேலும் நிஹிலிசம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன என்று கேட்டீங்கன்னா, மறுமை என்று ஒன்று இல்லை என்று கூறுகிறது. மாறாக இஸ்லாம் சொர்க்கம், நரகம், மறுமையை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது ஒரு தற்காலிகம் தான் என்று நிஹிலிசம் சொல்லுகிறது. ஆனால் அல்லாஹ்வின் யார் திக்ர் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மகிழ்ச்சி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் இருப்பு என்பது தற்செயல் என்று நிஹிலிசம் சொல்லுது. ஆனால் அல்லாஹ் இஸ்லாம் என்ன சொல்கிறது? படைப்புகள் எல்லாம் நோக்கத்துடன் படைக்கப்பட்டது. ஸோ உண்மையான சுதந்திரம் என்பது அல்லாஹுக்கு அடிபணிவது தான். அல்லாஹ்வுடைய நினைவுல தான் வந்து உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. ஸோ நிஹிலிசம் வந்து கடவுளை மறுத்து சுதந்திரம் என்பதை தேடுகிறது. ஆனால் முடிவில் மனதிற்கு உள்ளத்திற்கு அடிமையாக அவன் ஆகிவிடுகிறான். உண்மையான சுதந்திரம் இஸ்லாம்ல அல்லாவுக்கே பணிவதில் தான் இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த நிஹிலிசம் பரவக்கூடிய நாடுகள்ல பாருங்க, மக்கள் எப்போதும் மன அழுத்தத்துல தற்கொலைகள் அதிகமா இருக்கும், குடும்ப சீர்கேடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ இஸ்லாம் வந்து நிஹிலிசத்துடைய இருளிலிருந்து மனிதனை மீட்கிறது என்று சொல்லலாங்க. குரான் மனிதனுக்கு ஒரு அர்த்தத்தை தருகிறது, பொறுப்பை தருகிறது, நம்பிக்கை ஆகியவற்றை அளிக்கிறது. நவீன உலகத்துல எப்படி முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று சோஷியல் மீடியா லைஃபுங்க. அதாவது லைக்ஸுக்காக வாழ்றது, ஷோ ஆஃப்காக வாழ்றது. உண்மையில இது வெறுமையை தாங்க தரும். டிப்ரெஷன் அதிகமாகும், சூசைடு இன்க்ரீஸ் ஆகும், வாழ்க்கை அர்த்தமற்றது என்ற நம்பிக்கை வந்து இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுக்குது. மேலும் ஏத்திசம் அதிகமாகும், மெட்டீரியலிசம் அதிகமாகும். அல்லாஹ் என் அல்லாஹ் என்று யாரும் இல்லை என்றும் நவுதுபில்லா ஆன்மா என்ற ஒரு இல்லை என்ற வாதம் தான் அதிகரிக்கிறது இந்த நிஹிலிசம் மூலியமாக. மேலும் கார்பரேட் ஸ்லேவரியாக எல்லாரும் இருக்கிறாங்க, மாறுறாங்க. நன்மை தீமை என்று ஒன்றும் இல்லை, பணம் தான் எல்லாம் என்று உலகம் போய் கொண்டு இருக்கிறது. ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம், யூடியூப் கலாச்சாரத்தில் பார்வைகளுக்காக, லைக்ஸ்க்காக, சப்ஸ்கிரைபருக்காகத்தான் வாழ்வின் நோக்கம் என்கிற நிலை உண்டாகிறது. இதில் முஸ்லிம்களும் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. மேலும் மனசோர்வு ஏற்படுது, உளவியல் வெறுமை ஏற்படுது.
துவா, குர்ஆன், திக்ர்லேருந்து என்ன செய்யறான் மனிதன் தூரப்படுத்தி கொண்டே இருக்கிறான் தன்னை. அல்லாஹ் எங்கே என்ற சந்தேகத்தை நவீன தத்துவங்கள் என்ன செய்யுது, உருவாக்கி கொண்டு இருக்கிறது. அல்லாஹ்வின் தீர்ப்புல அதிருப்தியோடு மக்கள் இருக்கிறாங்க, ஏன் எனக்கு இது நடந்தது என்கிற நிலை. இது எல்லாமே நிகிலிசத்துடைய சிந்தனையின் அறிகுறிகள் என்றே சொல்லலாம். இது நிறைய மீடியா மூலமாகவும் பரப்பப்படுகிறது, மக்களுடைய உள்ளங்களை கரப்ட் செய்யக்கூடியது. மாறா இஸ்லாத்துடைய தீர்வு என்ன? நான் ஒரு நோக்கத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய ஒவ்வொரு செயலும் நான் மறுமையில் அல்லாஹ் கணக்கு கொடுக்கணும், அல்லாஹ்வின் ரஹ்மத் என்னை வழிநடத்தும். மேலும் துவா, சலா, திக்ர் மற்றும் சமூகம், இந்த பொறுப்பு, இது எல்லாமே வந்து செயலில் வெளிப்படக்கூடியதாக இருக்கணும். ஸோ சுருக்கமாக நிகிலிசம் சொல்லக்கூடியது வாழ்க்கை என்பது வீணானது என்று. ஆனால் குர்ஆன் சொல்கிறது வாழ்க்கை என்பது ஒரு சோதனை என்று, ஆகிரத்தில் இதற்கு கணக்கு உண்டு என்று சொல்கிறது. நன்மைக்கு ரிவார்டும் தீமைக்கு தண்டனையும் இருக்கிறது. ஸோ நிகிலிசம் மனிதனை இருளை தள்ளக்கூடியதாக இருக்குது. இஸ்லாம் அவனை அர்த்தமுள்ள வாழ்க்கையின் பக்கம் வழிகாட்டுகிறது. சில முஸ்லிம்கள் இதை வந்து டைரக்டாக வாயில சொல்லலனாலும் இன்டைரக்டா இந்த நிகிலிசம் தாட்ல இருக்காங்கன்றது எப்படி நம்ம தெரிந்து கொள்ளலாம் என்றால், அவங்களுடைய வாழ்க்கை முறையை வைத்து தெரிந்து கொள்ளலாம் சகோதரர்களே. அவங்க வந்து எதுக்காக வாழ்றோம் என்பது தெரியாது போல வாங்குவாங்க. இந்த உலகம்தான் என்ப எல்லாம் என்பது போல வாங்க வாழ்வாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு அர்த்தம் என்பது இருக்காது, ஒரு ஹையர் பர்பஸ் என்பது இருக்காது. இந்த உலகம்தான் எல்லாம் என்பது போல அவங்க வாழ்வாங்க. பணத்தின் பின்னாடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்பது விஷயம் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பயமே இருக்காது. ஹராமான விஷயங்கள்ல இலகுவாக ஈடுபடுவார்கள். இது எல்லாமே அவங்க வந்து இன்டைரக்டாக இந்த நிகிலிசம் தாட்ல இருக்கிறாங்க என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ எப்போ வந்து சோசியல் மீடியா அடிக்ஷன் அவங்க கிட்ட இருக்கோ, மேலும் வந்து பணத்துக்காகவே அவங்க வாழ்றாங்களோ, மேலும் அல்லாஹ் என்னை மட்டுமே என்னை சோதிக்கிறான் என்ற வார்த்தைகள் அவங்க கிட்ட இருந்து வெளிப்படுதோ, அப்போ அவங்க அதன் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வழியின் பின்னாடி இருக்கக்கூடிய ஹிக்மத்தை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். இது ஏன் ரொம்ப டேஞ்சர் என்றால், கொஞ்சம் கொஞ்சமா இது அவங்களை துன்யாவின் பக்கம் தள்ளும், ஆகிரத்தை மறக்கடிக்க செய்யும். மேலும் அவங்களை கஃப்லா என்று சொல்லக்கூடிய உள்ளத்தின் நோயை அதிகப்படுத்தும். மேலும் ஆன்மாவை இது கொன்றுவிடும். அவர் உயிரோடு இருந்தாலும் ஆன்மாவுக்கு எந்த அவருடைய ஆன்மாவுக்கு எந்த மதிப்பும் இல்லை. இதற்கான சொல்யூஷன் என்ன என்றால், அல்லாஹ்வுடன் உங்களை தொடர்பு படுத்திக் கொள்ளுங்கள். குர்ஆன் மூலியமாக, திக்ரின் மூலியமாக அல் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுங்கள். இந்த செல்போன்ஸ் எல்லாம் அடிக்கடி ஸ்க்ரோல் பண்றதே வேலையா வச்சுக்கிறத விட்டுட்டு தஃபக்குர் செய்யுங்க. அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை வைத்து என்ன செய்யுது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை அறிய முயற்சி செய்யுங்கள். ஸோ முஸ்லிம்கள் வந்து சிந்தனையால இதை ஃபாலோ பண்ணலனா கூட அவங்களுடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் வந்து இதை காட்டி கொடுத்துரும், அவங்க இந்த தாட்ல இருக்காங்களா இல்லையா என்பது. எப்போ ஈமான் என்பது அவங்களுக்கு ஒரு சடங்கு போல ஆகுதோ, வாழ்க்கை அற்றம் அர்த்தமற்றதாக அவங்க வாழ்றாங்களோ, எப்போ ஆகிரத்தை வந்து துன்யா ரீப்ளேஸ் பண்ணுதோ, இதுதான் இன்டைரக்டாக அவங்க அதை பின்பற்றுறாங்க, இந்த தவறான சித்தாந்தத்தை பின்பற்றுறாங்க என்பது அர்த்தம். அல்லாஹ் அனைவரையும் பாதுகாப்பானாக.